நான் ஸ்ரீலங்காக்காண்டி விளையாடும் போதுதான்ப்பா கம்முன்னு இருப்பேன், சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது எப்பவும் ஜம்முன்னு தான் இருப்பேன். இப்படி வந்து matheesha pathirana நான் கெத்தா சொல்ற மாதிரிதான் மனுஷன் வந்து இன்னைக்கு எங்கோ போய்கிட்டு இருந்த மேட்சை வந்து காப்பாத்தி மீட்டு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு டெல்லிக்கும் சிஎஸ்கேக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. டேவிட் வார்னரும் பிருத்விஷாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் பயங்கர அதிரடியா விளையாண்டு சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாங்க. இதனால வந்து பத்து ஓவருக்கே டெல்லி வந்து தொண்ணூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்கங்க. ஆனா நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தோம். என்னப்பா இப்படியே போச்சு அப்படின்னா அவங்க பாட்டுக்கு ரன்னு மலையை குவிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம எப்பதான் விக்கெட் எடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க முஸ்டபிசுர் ரஹ்மான் வந்தாரு. வந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா டேவிட் வார்னரை வந்து தூக்கிட்டாரு. அவர் அந்த விக்கெட்டை எடுத்தாருன்னு சொன்னதை விட matheesha pathirana தான் அந்த விக்கெட்டை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தான்னு சொல்லுங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கேட்ச பிடிச்சு அசத்திட்டாரு. உண்மையிலே அந்த பால் வர இடத்துல matheesha pathirana வந்து இல்ல, கொஞ்சம் தள்ளி தான் வந்து இருந்தாரு. பாலை பார்த்த உடனே பாஞ்சு வந்து ஒத்த கையில கேட்ச பிடிச்சு அப்படியே கீழே விழுந்தவர் தாங்க மனுஷன். வேற லெவல் கேட்ச பிடிச்சது. அந்த கேட்ச் தான் வந்து அப்படியே மேட்சை மாத்திருச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த ஓவர்ல வந்து டேவிட் வார்னர் அவுட் ஆனாரா, அதுக்கு அடுத்த ஓவர்ல ஜடேஜா வந்து பிருத்விஷா வந்து தூக்கிட்டாரு. எப்பா எங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்படியோ முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கே வந்து கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருந்தோம். அப்பதாங்க பண்ட்டும் மிச்சல் மார்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் மிச்சல் மார்ஸ் வந்து வந்தவுடனே சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அதிரடியா விளையாட வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அப்பதான் matheesha pathirana வந்தாரு. நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நல்லா விளையாண்டுட்டு இருந்த மிச்சல் மார்ஸ வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம அதே ஓவர்ல ஸ்டப்ஸையும் டக் அவுட் பண்ணிட்டாரு. சரி, பத்திரனா விக்கெட் எடுத்தவொடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இம்புட்டு விக்கெட் எடுத்தோம்ல, இனி கொஞ்சம் டெல்லியோட ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா பண்டு மனுஷன் பட்டைய கலப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் வந்துட்டேன்னு சொல்லு, கரெக்டா சிஎஸ்கே அகைன்ஸ்டா வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் வந்து முப்பத்தி ரெண்டே பால்ல வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திட்டாருங்க. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. அப்பதான் பத்திரனா வந்து எப்பா இவரை இவரே இப்படியே விட்டோம் ரொம்ப கஷ்டமா போயிரும், டெல்லி வந்து இருநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துருவாங்க, அதனால எப்படியாவது இவரை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரனா வந்து சரியான நேரத்துல ரிஷப் பண்ட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் முடிவுல நூத்தி தொண்ணூத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இது ஒரு டஃப்பான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியா விளாண்டா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்ல கொஞ்சம் அசால்ட்டா லூஸ் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து ஏதாவது ஒண்ணு நடந்துரும். அதனால இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா எப்படி வந்து சிஎஸ்கே வந்து விளையாடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெல்லியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.